வணக்கம். இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று மண்ணுலகை விட்டு பிரிந்தாலும் எங்கள் மனங்களில் நீங்காது நிறைந்திருக்கும் அமரர் செல்லையா நடராசா அவர்களின் முப்பத்தி ஒன்றாம் நாள் அந்தியேட்டி தினமான இன்று அன்னாரின் ஆத்ம சாந்திக்காக நாம் அனைவரும் பிரார்த்திக்கின்றோம். ஒரு மனிதர் வாழ்ந்த காலத்தை விட அவர் மறைந்த பின் நினைவு கூறப்படும் விதமே அவரது வாழ்வின் பெருமையை உணர்த்தும். அந்த வகையில் அன்னாரின் நினைவாக மாதகல் கிராம சபை ஜே நூற்று ஐம்பது ஜே நூற்று ஐம்பத்து ஒன்று பிரிவுகளில் வறுமைக் கோட்டிற்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக மாதகலில் வசிக்கும் அவரது குடும்பத்தினரான திருமதி சுவேந்திரா தேவி, திருமதி வசந்தகுமாரி மற்றும் திரு தவக்குமார் ஆகியோர் இணைந்து இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா நிதியினை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். தமது குடும்ப உறுப்பினரின் பிரிவால் துயருற்றிருக்கும் வேளையிலும் சமூகத்தில் நலிந்த நிலையிலுள்ள முதியவர்களின் பசியினை போக்க முன்வந்த இக்குடும்பத்தினரின் மனிதாபிமானம் மிக்க செயல் போற்றத்தக்கது. பசிப்பினி மருத்துவர்களாக நின்று இவர்கள் செய்துள்ள இந்த தர்மம் அமரர் செல்லையா நடராசா அவர்களின் ஆத்மாவிற்கு மிகுந்த அமைதியையும் ஆசியையும் தேடித்தரும் என்பதில் ஐயமில்லை. இந்த உயரிய அறப்பணியினை முன்னெடுத்த குடும்பத்தாருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அன்னாரின் ஆத்மா இறைவனடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.